சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதிய பதிவாளராக மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி நியமனம். ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவை தேர்தல் நடத்துவது தொடர்பாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார் ஆலோசனை. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுகள் குறித்து விசாரிக்கும் ஒரு நபர் ஆணையத்திற்கு மூன்று மாத கால அவகாசம் வழங்கியது தமிழக அரசு. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதிவாரி கணக்கெடுப்பாக நடத்த வலியுறுத்தி பிரதமர் மோடிக்கு மருத்துவர் ராமதாஸ் கடிதம். வீட்டுமனை ஒதுக்கீட்டில் முறைகேடு புகார். கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவை விசாரிக்க தடையில்லை என அம்மாநில உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. இந்தியாவுக்கு மதச்சார்பின்மை தேவையில்லை என்று கூறிய ஆளுநர் ரவியை பதவி நீக்கம் செய்ய நடுவண் அரசுக்கு காங்கிரஸ் வலியுறுத்தல். கிராம் ஏழாயிரம் ரூபாயை எட்டி புதிய உச்சத்தை தொட்டது தங்கம் விலை. ஒரு பவுன் அணிகலன் தங்கம் ஐம்பத்து ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை. திருப்பதி லட்டு விவகாரம் குறித்து பேசியதற்காக ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாணிடம் மன்னிப்பு கோரினார் நடிகர் கார்த்தி. லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பினரை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் நானூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. மத்திய வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.